அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் மகிழ்ச்சி அடையும் தருணங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் என்னை குறித்து என் அடியான் எப்படி நினைக்கிறானோ அப்படியே நான் அவனிடம் நடந்து கொள்கிறேன். அவன் என்னை நினைவு கூறும்போது அவனுடன் நான் இருப்பேன் என்று கூறினான். அல்லாவின் மீது ஆணையாக, பாலைவனத்திலே தொலைந்துவிட்ட தமது ஒட்டகத்தை கண்டுபிடிக்கும் போது உங்களில் ஒருவருக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சியை விட தன்னுடைய அடியான் பாவ மன்னிப்பு கோரி மீட்சி பெறுவதால் அல்லாஹ் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறான். யார் என்னிடம் ஒரு சாண் அளவு நெருங்குகிறாரோ நான் அவரிடம் ஒரு முழம் அளவு நெருங்குகிறேன். யார் என்னிடம் ஒரு முழம் அளவு நெருங்குகிறாரோ நான் அவரிடம் வலது இடது புறமாக விரிந்த இரு கை நீட்டளவு நெருங்குகிறேன். அவர் என்னை நோக்கி நடந்து வந்தால் நான் அவரை நோக்கி ஓடிச் செல்கிறேன் என்று அல்லாஹ் கூறிய இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து இரண்டு ஒன்பது நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தொழுகின்ற ஒரே நோக்கத்தோடு அழகிய முறையில் நிறைவாகவும் அங்க தூய்மை செய்து பள்ளிவாசலை நோக்கி புறப்பட்டு வரும்போது வெளியூர் சென்றிருந்த ஒருவர் வீடு திரும்பும் போது அவருடைய வீட்டார் மகிழ்ச்சி அடைவதை போன்று அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த செய்தி இப்னு ஹுசைமாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேறு சில அறிவிப்புகளிலே அவர் பள்ளிவாசலை விட்டு வெளியேறும் வரை அவ்வாறு அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்ற செய்தி முஸ்னத் அகமதில் எட்டு பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய அடியாருடைய நிலைப்பாடு குறித்து அவர்களுடைய நெருக்கம் எந்த அளவுக்கு தன்னோடு இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அவன் பலவற்றையும் உற்று நோக்குகிறான். அந்த அடிப்படையிலே தான் அல்லாஹுடைய அந்த மகிழ்ச்சி அடைகிறது.
மனிதர்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானவர் பிற மனிதர்களுக்கு பயனளிப்பவரே என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த செய்தி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஜாமிஉஸ் சகீரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அடியார்களுடைய செயல்பாடுகள், அடியார்களுடைய நடவடிக்கைகள் எந்தெந்த வகையிலேயெல்லாம் நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ்விற்கு மகிழ்ச்சியை தருகிறது என்பதை இந்த இடத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா தொழுகை வரிசையில் நிற்கிறாரே அவரையும், நடு இரவிலே தொழுகிறாரே அந்த மனிதரையும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறான் என்கின்ற செய்தி அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு இப்னு மாஜாவிலே ஒன்று ஒன்பது ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹ் எந்தெந்த வகையிலேயெல்லாம் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவான் என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவான முறையிலே எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். நபியே, இரவில் ஒரு பகுதியில் விழித்து தஹஜ்ஜுத் என்னும் தொழுகையை அதை குர்ஆனை கொண்டு நிறைவேற்றுவீராக என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு சூரத்து பனி இஸ்ராயில் வசனம் எழுபத்தி ஒன்பதிலே தெளிவுபடுத்தியிருக்கிறான். இரவு காலங்களில் தொழுகக்கூடியவர்கள் அவர்களுடைய அந்த தொழுகை நம்மை படைத்த இரட்சகனுக்கு எந்த அளவிற்கு மகிழ்ச்சியை தருகிறது என்பதையும் சிந்தித்து அவருடைய மகிழ்ச்சிக்கு உண்டான செயல்பாடுகளை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.